Yeah.
Welcome to Rapid Minds Tamil channel. புதிய தொழிலாளர் சட்டத்தில் சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஓராண்டு வேலை செய்தாலே பணிக்கொடை பெறலாம். பணிக்கொடையை பெற ஓராண்டு வேலை செய்தாலே போதும் என்ற புதிய தொழிலாளர் சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ 2025. ஸோ தற்போது பார்த்திங்கன்னா புதிய தொழிலாளர்களின் நலனுக்காக பல்வேறு சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. இது குறித்து மத்திய தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகள் கூறியதாவது. ஸோ இதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஊழியர் கட்டாயமாக 5 ஆண்டுகள் வேலை செய்திருந்தால் மட்டுமே பணிக்கொடை அந்த கிராஜுவிட்டின்றது கொடுப்பாங்க. ஸோ ஆனால் பார்த்திங்கன்னா புதிய சட்ட விதிகளின்படி ஓராண்டு வேலை செய்தாலே கண்டிப்பாக பணிக்கொடை வழங்க வேண்டும்ன்றது புதிய சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதால் தற்போது ஒரு வருடம் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்தாலே அவருக்கான அந்த பணிக்கொடை கிராஜுவிட்டின்றது கொடுக்கப்படும்ன்றது தான் இனி வரும் காலங்களில் தொழிலாளர் நலன்களில் ஸோ சட்ட விதிகளில் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் பணி காலத்தின் போது ஒரு உயிரிழந்தால் அவரது வாரிசுதாரருக்கு பணிக்கொடை வழங்க வேண்டும் எனவும் புதிய சட்டங்களில் பணிக்கொடை உச்சவரம்பு 20 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகைக்கு வரி விலக்கு சலுகையும் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு நிறுவனம் தனது ஊழியருக்கு 30 நாட்களுக்குள் பணிக்கொடை வழங்க வேண்டும். ஒரு மாத கால அவகாசத்தை தாண்டினால் 10% ஆண்டு வட்டியுடன் பணிக்கொடை வழங்க வேண்டும் எனவும் புதிய சட்ட விதிகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. புதிய சட்ட விதிகளின்படி நிரந்தர ஊழியர்களைப் போல ஒப்பந்த ஊழியர்களுக்கும் விடுப்பு, மருத்துவ வசதி, EPF, ESI உள்ளிட்ட உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் எனவும், பழைய சட்ட விதிகளின்படி ஊழியரின் சம்பளத்தில் 30% மட்டுமே அடிப்படை சம்பளமாக நிர்ணயிக்கப்பட்டது. புதிய சட்ட விதிகளின்படி 50% உயர்த்தப்பட்டுள்ளது எனவும், இதனால் EPF பிடித்தம் அதிகரிக்கும். இதன் காரணமாக தொழிலாளர்களுக்கு கையில் கிடைக்கும் சம்பளம் குறையும். ஆனால் பணி ஓய்வு காலத்தில் EPF பணிக்கொடை அதிகமாக கிடைக்கும்ன்றதும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதால் அனைவருமே பணியில் புதிதாக சேர்பவர்கள் அவர்களுக்கு கட்டாயமாக அந்த ஜாயினிங் லெட்டர் கொடுக்கப்பட வேண்டும்ன்றது அந்த புதிய சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் மூலம் பார்த்திங்கன்னா ஓராண்டு பணிபுரிந்தாலே கிராஜுவிட்டிக்கு தகுதியானவர்களாக ஆவார்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. அனைத்து தகவலும் உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.